you can now donate to the Ministry of Finance Disaster Relief Fund via GovPay. நான் <laughs> வந்து எதிர்கட்சி தான் என்ன பொறுத்த வரைக்கும் நான் முதல்ல ஒரு இளைஞ இளைஞர் அதுக்கப்புறம் தான் ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி அமைச்சர் அதெல்லாமே அப்படி இருக்கும்போது எங்களால் முடிஞ்ச அளவு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா நாங்கள் கலெக்ட் பண்ணியிருந்தோம் அதுக்கு கணக்கு வழக்கு நான் பாராளுமன்றத்தில் கூடிய சீக்கிரம் சமர்ப்பிக்கிறேன் சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நான் ஏன் அதை முதல்ல எதிர்த்தேனா அது உங்களுக்கும் தெரியும் இன்னைக்கு வந்து லாபம் பார்க்குற பெருந்தோட்ட நிறுவனங்களுக்கு ஏன் அரசாங்கம் பணத்து மூலியமாக இரநூறுவா படி கொடுத்து ஐ அஞ்சு பில்லியன் கொடுத்து ஏன் அவங்கள ஊக்குவிக்கிறோன்னு ஒரு கேள்வி அவ்வளோதான் அதை தவிர நாங்கள் சம்பள அதிகரிப்புக்கு எதிரானவங்க கிடையாது ஆனால் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு தெரியும் ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த புயலை உருவாக்கல அரசாங்கம் இந்த மலையையும் வெள்ளத்தையும் உருவாக்கல உண்மைக்கும் இது ஒரு பெரிய கஷ்டத்தில் அரசாங்கம் இருக்குது அப்படி இருக்கும்போது இதை வச்சு அரசியல் செய்யணும் அது என்னோட எண்ணம் கிடையாது எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் ஒத்துழைச்சிருக்கோம் இன்னும் தொடர்ச்சியாக ஒத்துழைப்போம் இப்போ நீங்கள் முன் வச்சிருக்க வரவு செலவு திட்டம் அது எந்த அளவு சாத்தியம்னு எனக்கு தெரியல ஏன்னா நேற்று இரவு நான் கொட்மலையை மட்டும் பார்க்கும்போது அங்கே இருக்கிற சேதாரத்தை மட்டும் பார்க்கும்போது உண்மைக்கும் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்குது அவரோட அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவால் ஒன்று இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய இடத்துல நாங்கள் என்னதான் உதவி செஞ்சாலும் மக்கள் வந்து வீடு கேட்குறாங்க எப்படி என் என்ன என்ன மாதிரி சேதாரம் இருந்தாலும் மலையகத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் கேட்கறது வீடு திட்டம் மட்டும்தான் இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு சந்தர்ப்பம் இருக்குது ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கு வீடு அனைவருக்கும் கட்ட முடியாது நான் மலையக மக்கள் பிரதியாக இருந்து சொல்கிறேன் வீடு அனைவருக்கும் கட்ட முடியாது அது சாத்தியம் கிடையாது அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த தருணத்தில் ஒரு வீட்டின் மதிப்பீடு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து முப்பது லட்சத்துக்குள்ளார இருக்கும் இந்த சேதாரத்துக்கு மத்தியில் நீங்கள் ஒன்றரை லட்சம் மக்களுக்கு வந்து வீடு கட்டுறது சாத்தியம் கிடையாது ஆனால் உங்களுக்கு காணியை வழங்க முடியும் காணி உரிமை வழங்குறதுக்கு தடையாக இருக்கிறது பெருந்தோட்ட நிறுவனங்கள் மட்டும்தானே தவிர உங்களோட நோக்கமோ எங்களோட நோக்கமோ கிடையாது இங்கே இருக்க மலையக பிரதிகள் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் மனோகணேசன் அவர்கள் அங்கே இருக்கார் அவர்கிட்ட நீங்கள் கேட்டாலும் அவர் முழுமையான ஆதரவு வழங்குவார் காணி உரிமை வழங்குற திட்டத்தில் ஆனால் காணி உரிமை வழங்குறதுக்கு இந்த ஒரு சந்தர்ப்பம் தான் அவங்க எல்லாருக்கிட்டையும் இருக்கும் ஏன்னா நம்ம வந்து ஒரு விஷயம் ஏற்றுக்கணும் நம்ம வந்து பேப்பரில் இருக்கோம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒரு குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கனே நூறு ஏழியா மாவட்டத்துல ஆனா உண்மையான விஷயம் அதையும் தாண்டி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அது காலம் போக போக தான் நம்மளுக்கும் புரியும் அதுவும் நம்ம அரசாங்கத்துக்கு அந்த கால அவகாசத்தை வழங்கிதான் ஆகணும் மலையக மக்கள்கிட்ட நான் ஒரு விஷயம் நான் எந்த நான் வந்து இப்போ போயிருக்க அனைத்து இடங்கள் கிட்டையும் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன் நம்ம பொறுமையும் மனிதாபிமானமும் கட்டாயம் கடைபிடிக்கணும் இந்த தருணத்துல புத்தலமாக இருக்கட்டும் கம்பவா இருக்கட்டும் அதிகமான அளவு பாதிக்கப்பட்டிருக்கு மழை மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனால் நாங்கள் பொறுமையாக இருப்போம் காரணம் என்னன்னா கட்டாயம் உங்களுக்கு அந்த ஆதரவை நாங்கள் வழங்கி ஆகும் அரசியலுக்கு அப்பாது உங்களோட அரசியல் கொள்கை வேற வேறு வேறையாக இருக்கலாம் பிரச்சனைகள் வேறு வேறையாக இருக்கலாம் ஆனால் இந்த தருணத்தில் உலகமாக இருக்கட்டும் இல்லாட்டி இங்கே இருக்கிற நாட்டு மக்களாக இருக்கட்டும் அது சின்ன தமிழ் முஸ்லீம் யாராக இருந்தாலும் இந்த புயல் மலை வெள்ளத்துக்கு இன்னும் மத மொழி எதுவுமே தெரியல அப்படி இருக்கும்போது ஒரு இலங்கையரார் இந்த பாராளுமன்றம் ஜனாதிபதிக்கும் இந்த அரசாங்கத்துக்கும் இந்த வாக்கெடுப்பில் ஆதரவு தெரிவிச்சு கட்டாயம் மக்களுக்கு ஒரு வலிய காமிச்சாகும் என்னோட அபிப்பிராயம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸின் பொதுச் செயலாளராக சொல்றேன் என்னோட ஆதரவு இந்த அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் இந்த வாக்கெடுப்பில் நான் முழுமையாக வழங்க காரணம் வேறு எடுக்காண்டியும் இல்லை ஏன்னா இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வரவு செலவு திட்டம் சாத்தியமா இல்லையான்னு எனக்கு தெரியாது ஆனால் அடுத்த வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது அந்த பொறுப்பை பொறுத்த வரைக்கும் நாங்கள் முழுமையான ஆதரவு வழங்குகிறோம்